Welcome to Soundarya Vlogs.
Hi எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா முட்டை மசாலா எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது வந்து இப்போ குயிக்காக சிம்பிளாக முடிச்சிடலாம். நம்ம எங்கேயா வெளில கிளம்புனா ஒரு சாதம் வச்சு இந்த முட்டை மசாலாவை கூட பண்ணிட்டு கிளம்பிடலாம். இல்லாட்டி வெளியில் போயிட்டு வந்தால் கூட டக்குன்னு இதை செஞ்சிடலாம். பேச்சுலர்ஸ்க்கு ரொம்ப ஈஸியாக பண்ணலாம். இப்போ வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து நான் ஃபஸ்ட்டு முட்டையை வந்து வேக வச்சு எடுத்து வச்சுக்கிறேன். நான் வேக வைக்கிறதுக்கு காமிக்கல, இருந்தாலும் நான் முட்டையை வந்து ஃபஸ்ட்டு வேக வச்சு எடுத்து வச்சுக்கிறேன். அதுக்கு பார்த்திங்கன்னா வந்து ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி பாத்திரம் எடுத்து வச்சிடலாம். அதுக்கு வந்து பாத்திரம் ஃபஸ்ட்டு நல்லா ஹீட் ஆகிட்டு அதில் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் வந்து எப்பயும் நம்ம கொஞ்சோண்டு சேர்க்குற மாதிரி சேர்த்துக்கலாம், ரொம்ப சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. குழம்பு மசாலா கிரேவி அந்த மாதிரி சேர்ப்போம்ல, அந்த அளவு சேர்த்துக்கிட்டோம். இப்போது எண்ணெய் நல்லா காஞ்சி வச்சு அதில் வந்து பட்டை, கிராம்பு, பிரியாணி இலை, ஏலக்காய், சீரகம் கொஞ்சோண்டு சேர்த்துக்கிறேன். இப்போது ஹோல் ஸ்பைசஸ்லாம் நல்லா காஞ்சிடுச்சு. இதில் வந்து பொடுசாக கட் பண்ண பல்லாரி வெங்காயம் சேர்த்துக்கலாம். பல்லாரி வெங்காயம் பார்த்திங்கன்னா வந்து நான் பெருசாக ஒன்று எடுத்து நல்லா பொடுசாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். உங்கள்கிட்ட கொஞ்சம் மீடியம் சைஸாக இருந்துச்சுன்னா ஒரு ஒன்றரை வெங்காயம் சேர்த்துக்கோங்க. இப்போது இது வந்து கோல்டன் ப்ரௌன் ஆகிற ஸ்டேஜ் வர வரைக்கும் நல்லா வதங்கட்டும். இப்போது வெங்காயம் பார்த்திங்கன்னா நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற ஸ்டேஜ் வந்துருச்சு. ஓரளவு கோல்டன் ப்ரௌன் ஆயிடுச்சு. அதில் வந்து இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இந்த ஸ்பூன் வச்சு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இப்போது இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதங்கட்டும். இப்போது ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து. இதுலேயே வந்து ஒரு சின்ன தக்காளி ஒன்று பொடுசாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஏன்னா வந்து நம்ம ஒரு சின்ன தக்காளி இதில் பொடுசாக கட் பண்ணி சேர்த்துருக்கோம். அடுத்து பார்த்திங்கன்னா இன்னொரு தக்காளி வந்து மிக்சி ஜாரில் அரைச்சி சேர்ப்போம் நைஸாக. அதனால வந்து ஃபஸ்ட்டு தக்காளி சேர்க்கும் போது ஒரு சின்ன தக்காளியாக மட்டும் சேர்த்துக்கோங்க. இப்போது தக்காளி நல்லா வதங்கட்டும். இப்போ பார்த்திங்கன்னா வந்து தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இதில் வந்து தக்காளி பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். நான் சொன்னேன்ல ஒரு சின்ன தக்காளி ஒன்று வந்து பொடுசாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இன்னொரு சின்ன தக்காளியை வந்து பேஸ்ட் பண்ணி சேர்த்துருக்கிறேன். இப்போது தக்காளி பேஸ்ட் சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதங்கட்டும். இப்போது தக்காளி பேஸ்ட் சேர்த்து ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. இதில் வந்து நம்ம வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்தோம்ல, அதே ஸ்பூன் வச்சு ஒரு ஒன்றரை ஸ்பூன் இல்லைனா வந்து ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க தயிர் வந்து. ஏன் சொல்கிறேன்னா வந்து நம்ம தக்காளியும் சேர்த்துருக்கோம், தயிரும் சேர்க்கும் போது ரொம்ப புளிப்பாயிடக்கூடாது. அதனால பார்த்தீங்கன்னா வந்து நான் ஒரு ஒன்றரை ஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கிறேன் தயிர். நீங்கள் தக்காளி கம்மியாக போட்டிருக்கீங்க அப்படின்னா வந்து தயிர் ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இப்போது தயிர் சேர்த்துட்டு அதோடையே நம்ம மசாலாலாம் சேர்த்துக்கலாம். பார்த்தீங்கன்னா வந்து நான் சிக்கன் குழம்பு மிளகாய் தூள் இருக்குல்ல, அது வந்து ஒரு ஒன்றரை ஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கிறேன். குழந்தைங்க சாப்பிடுவாங்க, காரமாக இருக்கும்னு நான் ஒரு ஒன்றரை ஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கிறேன்.
அதுலேயே வந்து நான் சக்தி கரம் மசாலா சேர்த்துக்கிறேன். சக்தி ப்ராடக்ட் தான் நான் எப்பயும் சேர்ப்பேன்னு உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன். அதனால் சக்தி ப்ராடக்ட் சேர்த்துக்கிறேன். சப்போஸ் வந்து உங்கள்கிட்ட நான் சிக்கன் குழம்பு மிளகாய்த்தூள்லாம் பார்த்தீங்கன்னா வந்து நான் வீட்டில் அரைச்சது, அதனால் வந்து நான் சக்தி பவுடர் சேர்க்கல. உங்கள்கிட்ட சிக்கன் குழம்பு மிளகாய் தூள் இல்லைன்னா நீங்கள் வந்து சக்தி ப்ராடக்ட்டை சேர்த்துக்கலாம். நான் வந்து கரம் மசாலா சிக்கன் குழம்பு மிளகாய் தூள் மட்டும் தான் சேர்த்துருக்கேன். குழந்தைங்களுக்கு காரமாக இருக்குங்கிறதுனால. நீங்கள் வேணால் வந்து ரெட் சில்லி பவுடர் கூட கொஞ்சோண்டு சேர்த்துக்கலாம் பெரியவங்களாக இருந்தீங்கன்னா. காரமும் பார்த்தீங்கன்னா வந்து நான் சிக்கன் குழம்பு மிளகாய்த்தூள் கரம் மசாலா வந்து சிக்கன் குழம்பு மிளகாய்த்தூள் ஒன்றரை ஸ்பூன் சேர்த்தேன். கரம் மசாலா வந்து அதே ஸ்பூன் வச்சு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். நீங்கள் பெரியவங்களாக இருந்தீங்கன்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கூட சேர்த்துக்கலாம் எல்லாமே. இப்போது மசாலா தயிர் சேர்த்து வதக்கி விட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் இருக்கட்டும். அதுக்கப்புறம் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இப்போ பார்த்திங்கன்னா வந்து இதில் கொஞ்சோண்டு தண்ணி சேர்த்துக்கலாம். ரொம்ப தண்ணி சேர்க்க வேண்டாம், ரொம்ப குழம்பு மாதிரி ஆகிடும். ஸோ கொஞ்சோண்டு மட்டும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வைக்கலாம். அதுக்கப்புறம் முட்டை சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வைக்கலாம். இப்போ வந்து முட்டை சேர்க்கறதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு நிமிஷம் இருக்கட்டும். இப்போ பார்த்திங்கன்னா வந்து இதுலேயே வந்து முட்டை மசாலாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். இப்போ பார்த்திங்கன்னா வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வைக்கலாம். எண்ணெய் பிரிஞ்சு வந்துடும். இப்போ பார்த்திங்கன்னா வந்து ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணிடலாம். பாருங்கள், ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்து அவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இப்போ வந்து இந்த முட்டையை சேர்த்துடலாம். பார்த்திங்கன்னா வந்து இதில் நம்ம எண்ணெய்லாம் அவ்வளோவா சேர்க்கலை, தயிர் சேர்த்தோம்ல, அந்த தயிரில் இருக்க ப வெண்ணெய் வசை எண்ணெய் வசை இருக்குல்ல, அதான் பிரிஞ்சு வரும். எப்பயுமே எந்த மசாலாலையோ இல்லை கிரேவிலையோ எதுலேயுமே நம்ம தயிர் சேர்த்தா இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வரும். இப்போ முட்டையை ஒன்று ஒன்றா சேர்த்துடலாம். இப்போ முட்டை ஒன்று ஒன்றா சேர்த்து விட்டு இது ரொம்ப கிண்டி விடக்கூடாது. ஏன்னா வந்து முட்டையை வந்து நம்ம கட் பண்ணி சேர்த்துருக்கறதுனால கிண்டி விடாமல் அந்த மசாலாவாக இருக்குல்ல, அந்த மசாலாவை வந்து லைட்டாக இப்படி மேலாப்பில் முட்டைக்கு மேலே எடுத்து மட்டும் போட்டு மட்டும் விடுங்க போட்டு விடுங்க. அப்படி இல்லைன்னா முட்டையை வந்து இப்படி திருப்பி மட்டும் விடுங்க. ரொம்ப கிண்டிகிட்டே இருந்தால் அந்த முட்டை வந்து உடஞ்சிடும். அதனால தான் இந்த மாதிரி பண்ணி விடுங்க. பண்ணி விட்டு இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வைக்கலாம். ஸ்டவ் வந்து சிம்லேயே வச்சுக்கோங்க. அடியில் அடி பிடிச்சிடாமல் இருக்கணுங்கிறதுக்காக நான் வந்து ஸ்டவ் வந்து சிம்லேயே வச்சுக்கோங்கன்னு சொல்கிறேன். இப்போ வந்து இது ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சு முட்டைக்குள்ளே வந்து உப்பு காரம் எல்லாம் ஏறணுங்கிறதுனால அஞ்சு நிமிஷம் மூடி வைக்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னா வந்து அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணிடலாம். பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்குது பார்க்கும்போதே. இதில் வந்து லாஸ்ட்டாக இப்போ வந்து நம்ம இறக்கிறதுக்கு முன்னாடி இதில் கருவேப்பிலை கொஞ்சோண்டு தூவிக்கோங்க. கருவேப்பிலை தூவிட்டு அதோடய வந்து கொத்தமல்லி இலை கொஞ்சோண்டு தூவிக்கோங்க. அவ்வளோ சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். இந்த லாஸ்ட் டயத்தில் வந்து கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் தூவும்போது நல்லா வாசனையாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும் சாப்பிடும்போது.
இப்போது கொத்தமல்லி இலை கருவேப்பிலை தூவி விட்டு லைட்டாக இப்படி மேலாப்பில் மட்டும் எடுத்து விடுங்க. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி முட்டையை வந்து நம்ம கட் பண்ணி சேர்த்துருக்கறனால உடஞ்சிருங்கிறதுனால, ஐ மீன் மஞ்சக்கருவும் வெள்ளைக்கருவும் தனித்தனியாக வந்துருங்கிறதுனால லைட்டாக இப்படி மேலாப்பில் கிண்டி மட்டும் விடுங்க. ரொம்ப பரட்டி பரட்டி விட வேண்டாம். பாருங்கள், இந்த மாதிரி வந்துடும். அதனால தான் சொல்கிறேன். பார்த்தீங்கன்னா வந்து இப்போ மஞ்சக்கரு கலையில் அப்படியே தான் இருக்குங்கிறதுனால நான் ஒயிட்டில் வந்து அப்படியே அமுக்கி விட்டுட்டேன். இப்போ சர்வ் பண்ணிடலாம். இப்போது நம்மளோட முட்டை மசாலா பார்த்திங்கன்னா சூப்பராக ரெடியாக இருப்பாங்க. நல்ல வாசனையாக இருக்குது. நான் டேஸ்ட் பண்ணி பார்த்தேன், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. கண்டிப்பாக இதை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.